Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்துல எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம் என்பது குறித்து பார்ப்பதற்கு முன்னதாக இன்று அக்டோபர் பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு மற்றும் ஆற்காடு பகுதிகளில் தலா பனிரெண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடவனூர் பகுதிகளில் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழையும், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரப்பேட்டை, ஆரணி, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பகுதிகளில் தலா ஒன்பது சென்டிமீட்டர் கனமழையும், விழுப்புரம் மாவட்டம் செம்மேடு, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா, கரூர் பரமத்தி மற்றும் ஈரோடு குண்டேரி பள்ளத்தில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாகவும் மத்திய மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை நேற்றைய தினம் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்துல நிலவக்கூடிய வேக மாறுபாடு தொடர்ந்து நீடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வார காலத்திற்கு இந்த வளிமண்டலத்தில் வேக மாறுபாடு என்பது தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல குறிப்பா முற்பகல் பிற்பகல் வேளைகள்ல ஒரு இறுக்கமான புழுக்கமான ஒரு சூழல் தொடரும். அதே போல இடிமழையும் தமிழகத்தில் தீவிரமடைந்த மழைப்பொழிவை கொடுக்க இருக்கு. குறிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி போன்ற வடக்கு உள் மாவட்டங்கள்லையும், மத்திய மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிற்பகல் மாலை நேரத்திலையும் நள்ளிரவு அதிகாலை நேரத்திலையும் இடியுடன் கூடிய மழை ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல பதிவாகக்கூடும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒட்டுமொத்த கடலோரம் சென்னை, கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையுமே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பரவலாகவோ மாவட்டத்தின் பல இடங்கள்லயோ பெய்யாது. மாவட்டத்துல ஓரிரு இடங்கள்ல தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து பெய்யும். பிற்பகல் மாலை நேரம் அல்லது நள்ளிரவு அதிகாலை நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சற்று பரவலான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மழைப்பொழிவு ஒரே இடத்துல மேகங்கள் நின்று ஒரு வலுவான மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதன் காரணமா விவசாயிகளும் பொதுமக்களும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க இருக்க வேண்டும். குறிப்பாக கடும் மழை, இடி மின்னலின் போது மரத்துக்கு அடியில் நிற்பது, உயரமான கட்டிடங்கள்ல மொட்டை மாடிகள்ல நிற்பது போன்றவற்றை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும்.
அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். பிற்பகல் மாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நேரத்துல உள் மாவட்டங்கள்லையும் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு என்பதன் காரணமா அதற்கு தகுந்தாற்போல் தங்களது அறுவடை பணிகளையும் வேளாண்மை பணிகளையும் திட்டமிடுங்கள். ஆஹ் குறிப்பா அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். இரவு நேரத்திலையும் அடி திடீரென பிற்பகல் மாலை நேரத்திலையும் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி மழைப்பொழிவு ஏற்படும் போது அந்த மழையில பாதிக்காதவாறு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதும் அவசியம். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் எந்தவித அச்சமும் இன்றி நீங்க தொழிலுக்கு செல்லலாம். தற்போதைய நிலையில அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் தம் தமிழகத்தை ஒட்டிய வங்கக்கடல் அல்லது வங்கக்கடல் பகுதிகளில் குறிப்பிடத்தக்க எந்த ஒரு சலனமும் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. தாழ்வு பகுதி என்பது அடுத்த பத்து நாட்கள்ல உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தினங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. பகல் நேரத்துல வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து தான் காணப்படும். அதனை தொடர்ந்து தான் மழை வரும். இது வெப்பச்சலன இடிமழை தான். அதுவும் இல்லாம நமக்கு காற்று சுழற்சியோ அல்லது கடல் சார்ந்த அலைவுகளோ தற்போது சாதகமா இல்லை. அதன் காரணமா ஒவ்வொரு பகுதியா தான் பெய்யும். ஒரே நாள்ல எல்லா இடங்கள்லயும் மழை பதிவாகி விடாது. தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல இது வரைக்கும் பரவலா மழை பதிவாகல. ஆங்காங்கே பதிவாகுது, பரவலா மழை இல்லை. அக்டோபர் பதினான்கு பதினைந்து தேதி முதல் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், இந்த திருச்சி, கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த இடிமழையின் தாக்கம் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அக்டோபர் மாதத்துல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அதுவும் இல்லாமல் அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இடிமழை, நம்ம அக்டோபர் மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், இடிமழை இருக்கும். அதன் பின்பு முழுமையான வடகிழக்கு காற்று வருகை தந்து நமக்கு முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குல தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல இந்த பருவமழை காலத்தின் முதல் தாழ்வு பகுதி அக்டோபர் இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குல தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாவதற்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. இது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிடப்படும். நன்றி.